பெரிய சாதனை பண்ணவரை பார்த்து நீ இவ்வளவு ஆபாசமா பேசுறிய, உனக்கு என்ன வரலாறு?
தன்னோட சொத்து
உன் வரலாறு என்ன? நீ ஜூனியர் ஆர்டிஸ்ட வச்சிருந்த, நடிகைகளோட வந்து தொடர்பு வச்சிருந்த, இதானே உன் வரலாறு. உன் வரலாறு வந்து டாஸ்மாக்ல தானே தொடங்குது உன் வரலாறு.
இல்ல
உன் வரலாறு பிரபா வயசுல தொடங்குதா இல்லையா? உன் குடிச்சவன் பூரா இருக்கானா இல்லையா? சாட்சி நான் கொண்டு வந்து நிறுத்துறேன், நான் எல்லாத்துக்கும் நிரூபணம் தர்றேன். நான் பேசுற அத்தனைக்கும் அத்தனை பொம்பளை ஏமாத்துற பொம்பளை பூரா அவங்க இன்னும் வாழ்ந்துட்டு தானே இருக்காளுங்க. ஒரு விஜயலட்சுமி வெளியே வந்து சொல்லிட்டா, எத்தனை விஜயலட்சுமியை நீ ஏமாத்திருக்க நீ? உனக்கு என்ன வரலாறு? நீ எப்படி பேசலாம்? ஒரு சுதந்திர போராட்ட தியாகிய, ஒரு வரலாற்று நாயகனை
இல்ல யார் சுதந்திர போராட்ட தியாகின்ற அவர் ஒரு விளக்கத்தை கொடுக்குறார்.
ஏங்க
வ உ சி சுதந்திர சுதந்திர போராட்ட தியாகி அல்லது பெரியாரா? பெரியார் வந்து தன் சொத்தை
வ உ சியை ஏற்றுக்கொண்ட தலைவர் பெரியாருங்கிறது இந்த மூடர்களுக்கு தெரியலங்க, அந்த முட்டா பயல்களுக்கு தெரியலங்க.
தன் சொத்தை பாதுகாக்கிறதுக்காக இருபத்தி ரெண்டு வயசு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணவர் வந்து இவர் சுதந்திர போராட்ட தியாகியா அல்லது வந்து தன்னோட சொத்தை ஃபுல்லா வந்து நாட்டோட விடுதலை போராட்டத்தில் இழந்த வ உ சி தியாகியான்னு கேட்கிறார்.
யாரு? சரி, அதை நான் என்ன சொல்றேன்னா, அவர் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு சட்டப்பூர்வமாக ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒருத்தர் வேணும்னு யாரையாவது அவர் வந்து சீமான் மாதிரி ஏதாவது வன்புணர்வுல ஈடுபட்டிருக்காரா? யாரையாவது ஏமாத்திருக்காரா? மோசடி பண்ணியிருக்காரா? பாலியல் புகார் வந்திருக்கா? விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை இருக்கு? இவர் மாதிரி ஏதாவது ஏமாத்திருக்கிறாங்களா? அப்ப இவர் இவர் வாழ்க்கை வரலாறு நாம நம்ம சொல்ல வேண்டி வருமா இல்லையா? முப்பத்தோரு வயசு கயல் வெளியே அறுபது வயசு சீமான் கல்யாணம் பண்ணதெல்லாம் என்ன கணக்குல வரும்? மக வயசு பிள்ளை நீ எது கல்யாணம் பண்ண? உன் பர்சனல் வாழ்க்கை என்ன? உன் வயசோட உன் மாமியாருக்கு அஞ்சு வயசு கம்மிங்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில் உனக்கு? நீ மக வயசுல இருக்கிறவளை நீ கல்யாணம், அதனால தானே உனக்கு அந்த புத்தி வருது. அம்மாவையும் மகளையும் சேர்த்து வச்சுக்கிற புத்தி உனக்கு எங்க இருந்து வருது? மக வயசுல இருக்கிற பொம்பளை நீ கல்யாணம் பண்ணதுனால தானே உனக்கு இந்த ஈன புத்தி வருது உனக்கு. நீ பெரியார பேச, நீ பெரியார இவ்வளவு தரக்குறவா பேசும்போது உனக்கு என்ன தரம் இருக்கு? நான் கேட்கிறேன், நீ என்ன தரமான வாழ்க்கை வாழ்ந்திருக்க நீ? நீ நாடு நாடா பிச்சை எடுத்தவன், நீனு ஏர்போர்ட் பிச்சைக்காரன் நீ கடந்த காலங்கள்ல. ஓ நீ வசூல் பண்ணி வாழ்ந்த நீனே சொல்ற, நான் பண்ணு காசு இல்லைன்னா நான் போன் போட்டு பிச்சை எடுப்பேன், சுந்தர் சீட்டை பிச்சை எடுப்பேன், நான் வந்து ஒவ்வொரு தண்டையா போய் பிச்சை எடுப்பேன் நீனே சொல்ற. பிச்சை எடுத்து சாப்பிட்ற உனக்கு நானே கேட்கிறேன், நீ இந்த அரசியலுக்கு வருவதற்கு முன்பு உன்னுடைய சொத்து என்ன? நீ இதே வந்து சாலி கிராமத்துல வந்து வெங்கடேசா நகர்ல இருக்கும்போது ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டரும் ஐம்பது பத்து நூறும் கொடுத்துதானே உன் சாப்பாடே நடந்துச்சு. சோத்துக்கே வழி இல்லாம நீ இருந்த. உன்னைய நான் பார்த்துருக்கேன், பாஞ்சாலங்குறிச்சி காலத்துல இருந்து உன்னை பார்த்துட்டு இருக்கேன் இருபது வருஷத்துக்கு மேல. சோத்துக்கு வழி இல்லாம தானே இருந்தத. எல்லார்ட்டையும் வசூல் பண்ணி தானே ஒவ்வொருத்தனா கொண்டு போய் நா முத்துக்குமார்ல இருந்து ஒவ்வொருத்தனா கொண்டு போய் காசு கொடுப்பாங்க உனக்கு. அந்த நிலைமையில இருந்த சீமானுக்கு ஈசிஆர்ல பங்களா அப்படி வந்துச்சு? எப்படி சொகுசுக்காரில் போறா? இதுக்கு அமலாக்கத்துறை விசாரணை கொண்டு வர தயாரா இருக்காங்களா? நான் கேட்கிறேன், பிஜேபிக்கு இவருக்கும் கள்ள உறவு இல்லை. வருமான வரித்துறை சோதனை போடுவீங்களா நீங்க சீமான் மேல? எப்படி சொத்து வந்துச்சுன்னு அவர் விளக்கம் சொல்லுவாரா? இந்த அவர் வாழ்ற வாழ்க்கை யார் தந்தது?
இல்ல அவர் அவர் ஆதரிக்கக்கூடிய அவரோட கருத்தை பின்பற்றக்கூடியவங்க அவருக்காக உதவி செய்த செய் அரசியல் களத்தில் இருப்பாங்கல்ல, பல பேர் உதவி செய்தான் செய்வாங்க. அதன் அடிப்படையில் அவர் வாழ்றாரு.
வாழ்றாருங்க.
ம்
எதுக்கு நீ நீ இவ்வளவுதான் இவ்வளவு நாள் நீ பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இல்ல, எதுக்கு நீ வந்து ஆர் எஸ் எஸ் கோட்பாடுகளை பேச வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்கிறது?
இல்ல இப்ப பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணாவோ இல்ல திராவிட அரசியலை பற்றி விமர்சனம் பண்ணாவோ திமுக மாற்றா ஒரு அரசியலை நிரூபணாவோ உடனடியா வந்து வந்து மதவாத சாயத்தை இவங்களை மீது பூசுறீங்க. எதுக்காக இப்படி வேலையை செய்றீங்கிற?
ஏங்க, அவர் பேசி முடிச்ச அடுத்த நிமிடமே அதற்கான ஆதாரத்தை வெளியிடுவதற்கு நான் தயாராக இருக்கேன். அண்ணாமலை பேசினாரா இல்லையா?
ம்
சரி, ஆதாரத்தை வெளியிட்டாரா? ஐபிஎஸ் படிச்சிருக்கல, ஒருத்தன் பொய் சொல்றான், அந்த அதுக்கான ஆதாரத்தை அவர் வெளியிட்டாரா? ஏன் வெளியிட முடியல?
அந்த ஆதாரம் உங்ககிட்ட தானே இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ பொய் சொன்னதுக்கு ஆதாரம் கேட்கிறான். ஆதாரத்தை வந்து நேரடியா வந்து கோவை ராமகிருஷ்ணன் உன்னை வளர்த்து எடுத்தவர், உன்னை மேடைகள் ஏற்றி அழகு பார்த்தவர், அவரே நேரில் வந்தாரு. நீ பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போயிட்ட, அன்னைக்கு உனக்கு சரக்கு போடணுமா நான் கேட்கிறேன். ஆதாரத்தை கேட்டப்போ அன்னைக்கு வந்து நீ ஏன் சரக்கு அடிக்கிறதுக்கு பாண்டிச்சேரி போனா? அதுதான் நான் கேட்க விரும்புறேன். நீ நடத்துறது அரசியலா? சேலத்துக்கு பக்கத்தில் போய் ஒரு ஹோட்டலில், ஸ்டார் ஹோட்டலில் தங்கி ஏகப்பட்ட இதை வந்து ஸ்டார் ஹோட்டலில் தங்கி நல்லா தண்ணி அடிச்சுட்டு ஏகப்பட்ட பில்லை ஏற்றி விட்டுட்டு ஓடியான்றதுனால பணம் கட்ட முடியாமல் அவங்கெல்லாம் செதறிட்டாங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு. தெரியுமா உங்களுக்கு அந்த வரலாறு? அவங்களே வெளிப்படையாக சொன்னாங்க, இந்த மாதிரி எங்களை வந்து மோசடி பண்ணிட்டாங்கன்னு. குடிக்கிறதுக்கு, கூத்தடிக்கிறதுக்கு, கூத்தியா வச்சுக்கிறதுக்கு, வீட்டுக்கு போறதுக்கு தமிழ் தேசியமான்னு கேட்கிறேன் நான். நான் கேட்கறேங்க, குடிக்கிறதுக்கு கூத்தியா வச்சுக்கிறதுக்கு நீ ஏன் தமிழ் தேசியம் பேரால நீ நடிக்கிற?
நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்து.
நீ ஏன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க? நீ உண்மையான தமிழ் தேசியவாதியா நான் கேட்கிறேன். உண்மையான தமிழ் தேசியவாதி இந்த நாட்டில் இருக்கான். தோழர் தியாகு போன்றவர்கள் தன் வாழ்நாளையே அர்ப்பணிச்சு தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. திருமுருகன் காந்தி போன்றவர்கள் இருக்கிறாங்க. பகுத்தறிவு கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு நாள் பேசினது இல்ல. எத்தனையோ ஈழ ஆதரவாளர் இருக்காங்க. பண்ருட்டி வேல்முருகனை விடவா நீ வந்து ஈழ ஆதரவாளர்? நீங்க வைகோ அவர்கள் செய்த இத தியாகத்தை விடவா நீங்க வந்து மிகப்பெரிய தியாகத்தை நீங்க தமிழ் தேசிய அரசியல் ஈழ அரசியலுக்காக நீங்க செஞ்சிருக்கீங்க? திருமாவளவன் பேசாத ஈழ அரசியலா? நீங்க என்ன அரசியல் பேசுனீங்க? நீங்க சும்மா வந்து வாய்க்கு வந்ததை டயலாக் அடிக்கிறது, எல்லாமே பொய். நேற்று ஒண்ணு பேசுறது, காலையில ஒண்ணு பேசுறது. குடியாரம் போச்சு, குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு தாங்க சீமானு. வேற என்ன அரசியல் இருக்கு? அவரோட அவரை பத்தி கருத்தியல் ரீதியாக விவாதிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஒழுக்க கேடு நிறைந்த ஒருவனுக்கு தவறான புத்தி, தன்னுடைய ஆழ்மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கத்தான் பெரியாரின் பேரால.